திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam உற்பத்தி காண்டம் திருக்கல்யாணப்படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணத்தில் உற்பத்தி காண்டத்தில் கணங்கள் செல் படலத்தை அடுத்து திருக்கல்யாண படலம் அமைந்திருக்கின்றது. எல்லா உயிர்க்கும் உயிராகிய இறைவனார் சிவபெருமானார் எல்லோர்க்கும் தாயாகிய அம்மையை திருமணம் செய்தலால் திருக்கல்யாண படலம் என்று இதற்கு பெயர். அத்திருக்கல்யாண திருச்சரிதத்தை நமக்கு விளக்கியருளுகின்ற படலம் இது. இமயமலைச் சாரலுக்கு எம்பெருமான் சிவபெருமான் புறப்படுகின்றார். நந்தியம்பெருமான் நான்கு பெரிய தோள்களையும் நெற்றிக்கண்ணையும் உடைய நந்தியம்பெருமான் சுவாமி புறப்படும் பொழுது சுவாமியை போற்றியபடியே சுவாமிக்கு முன்னே செல்கின்றார். தேவர்களும் முனிவர்களும் எம்பெருமான் புகழ்களை பாடி துதிக்கின்றார்கள். இசைக்கு ஏற்றமான சிறப்பினை உடைய தும்புரு, நாரதர், விஞ்சையர்கள் ஆகிய யாவரும் ஸ்ருதி, ஓசை, அமைதி ஆகிய இவை ஒருவர் செயலோடு ஒருவர் செயல் பிரிவு இல்லாதபடி பாடி வருகின்றனர். அது எப்படி இருக்கின்றது என்றால், வானத்திலே பருந்து பறந்து செல்லும் பொழுது அதன் நிழல் எவ்வாறு அதனை தொடருமோ அதுபோன்று ஸ்ருதி, ஓசை, அமைதி இவையெல்லாம் பிரிவில்லாதபடி பாடி வருகின்றனர். வேதங்கள் ஆகமங்கள் தாமாகவே எழுந்து துதித்து வருகின்றன. பொன்மயமான தமது திருக்கயிலைமலை கோயில் நகரத்தை மணவாள பெருமானாகிய எம்பெருமான் விட்டு நீங்கியருளி தனது மிருதுவான திவ்ய பொற்பாதத்தை குண்டோதரன் என்னும் பூத சேனாதிபதியின் தோளிலே வைத்து ஞான வடிவம் கொண்ட ரிஷபத்தின் மேல் ஏறி அருளிக் கொண்டார் சிவபெருமான். ரிஷப வாகனத்தின் மேலாக அழகு பொலியும் கோலத்துடன் திருக்கோலத்துடன் எம்பிரான் தோன்றியருள அதனை கண்டு எம்பிரானை புடைசூழ்ந்தவர்களும் மற்றும் திருநகர் புறத்து வெளியே நின்றவர்களுமாகிய எல்லோரும் கண்டு கண்களித்து சிந்தை மலர்ந்து எம்பிரானை பணிந்து போற்றி துதித்து அளவற்ற ஆனந்தமயத்தால் சமுத்திரம் போன்று ஆர்ப்பரித்தனர். ரிஷப வாகனத்தின் மேற்கொண்டு எம்பெருமான் எல்லோர்க்கும் முதல்வராகிய சிவபெருமான் மேவி வரவே அப்பொழுது யானை முகமுடைய விநாயக பெருமான் அவர் கஜமுகாசுரன் என்னும் அசுரனை சம்ஹாரம் செய்து அருளியவர். அத்தகைய விநாயக பெருமான் 507 கோடி பூதகணங்கள் தன்னை சூழும்படி எழுந்தருளி வந்து தமது தந்தையாகிய பெருமானை வந்தனை செய்துவிட்டு ஊர்வலத்தின் முன்னே செல்கின்றார். சூரிய தேவனும் சந்திரதேவனும் எம்பெருமானுக்கு குடை பிடிக்கின்றார்கள். வாயு பகவான் வெண்சாமரம் வீசுகின்றார். சமுத்திரராசனாகிய வருண பகவான் பூந்தாது மகரந்தம் முதலிய நிறைந்த சந்தன திவலைகளை தெளித்தும், இந்திரன் புதிதாக காற்றை தரும் ஆலவட்டம் வீசியும் ஆர்வத்தோடு இப்பணிகளை முறையாக மேற்கொண்டு வருகின்றனர். பேரிகையும் கொக்கரையும் சல்லாரியும் கரடிகையும் பீலியும் இருபுறமும் வட்டமாகிய உடுக்கும் மத்தளமும் குடமுழாவும் தடாரியும் போர்க்களத்து முழக்கம் போல ஓசைப்படு காக்களம் என்ற வாத்தியமும் கொம்பு வாத்தியமும் ஆகச் சொல்லப்படும் இந்த வாத்தியங்களை அநேக பூத வீரர்கள் பெருமுழக்கம் செய்து கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுது நம் பெருமானினுடைய ஏவலின்படி ருத்ரரை உடைய கூட்டம் நாராயண கடவுளும் பிரம்மதேவரும் உண்மையான தவத்தை செய்யும் முனிவர்களும் மற்றைய தேவர்களும் எல்லோரும் அங்கு மொய்த்து வரிசைப்பட நின்ற தேர் மீதும் புஷ்பக விமானங்கள் மீதும் பட்சிகளான வாகனங்கள் மீதும் எவையவையெல்லாம் தமக்கு ஏற்ற வாகனமாக அமைந்தனவோ அவைகள் மீது தாங்கள் ஏறிக்கொண்டார்கள். வாகனங்களில் அமர்ந்தாலும் தங்களினுடைய திருப்பணிகளை தவறாது செய்து வருகின்றனர். எம்பெருமானை தாழ்ந்து வணங்கி தம் பணி புரிகின்ற தலைவர்களும் தவத்தினால் திடமான சித்தம் கொண்ட பூதர்களும் ஏனைய கணங்களாய் உள்ளவர்களும் எம்பிரானை சூழ்ந்து வணங்கி வரும்படி எம் சிவபெருமான் திருக்கயிலாய மலையை விட்டு நீங்கி தொன்மையான இந்த பூவுலகமும் உயிர்களும் வாழ்ந்திடும்படி இமயமலைக்கு வந்து அருளுகின்றார். பல வகையான வாத்தியங்களின் ஆர்ப்பும் எங்கும் வெள்ளிடையின்றி வானமெல்லாம் மூடி அடைத்தது போல பரந்த பூத சேனைகளின் ஆரவார வார்ப்பும் தேவர்களினுடைய ஆரவாரிப்பும் வாழ்த்தோசையும் எல்லாமுமாக திரண்டு சமுத்திர ஓசையையும் விழுங்கி மேற்கொண்டு அந்த சப்தங்கள் எழுகின்றன. இவ்வாறு ஆதியாகிய பகவான் பனிப்படலம் சூழும் இமயமலையிடத்து வந்து சேர்தலால் எம்பெருமான் வருகையை உணர்ந்து கொண்ட மலையரசனான ஹிமவான் தனது இனிய சுற்றத்தாரோடு புறப்பட்டு வந்து எம்பெருமானின் திருமுன்னர் வந்து தாழ்ந்து வணங்கி எம்பெருமானை வரவேற்று அழைத்து கொண்டு தமது புனித நகருக்கு அழைத்து கொண்டு செல்கின்றார். இவ்வாறு மலையரசன் ஹிமவான் இவ்வாறு எம்பெருமானாரை அழைத்து கொண்டு செல்ல எம்பெருமானின் அற்புத கோலம் நிறைந்த அழகிய மணவாள கோலத்தை மலைநகரில் உள்ளவர்களெல்லாம் கண்டு களிக்கின்றனர். எம்பெருமானின் ஆனந்த ஸ்வரூபத்தை கண்களால் பருகி இன்புற்று அளவிறந்த மகிழ்ச்சி கொண்டு கைகளை கூப்பி தொழுது வணங்கி அங்கு வீதியில் இருப்பவர்கள் எல்லோரும் பெருவிழா கொண்டாடினார்கள்.
எம்பெருமானின் திருமேனி வனப்பை பார்க்க பார்க்க பரவசமும் தெவிட்டாத ஆசையும் மேல் எழவே மீண்டும் மீண்டும் பெருமானை நோக்கும் விருப்பமாக உடையவர்களாய் அந்த வீதியிலே வாழும் பெண்கள் எல்லோரும் தேவர்கள் நாயகரான பெருமானின் அற்புத பேருரு கண்டு தாழ்ந்து அளவு கடந்த காதலாகி கரைகாணா காதல் என்னும் சமுத்திரத்தில் படிந்தவர்கள் போல் ஆனார்கள். இறைவன் மேல் வைத்த காதல் காரணமாக வேறு ஒரு செயலும் அறியாதவர்கள் ஆகினார்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று திருஞானசம்பந்த பெருமானின் தேவார திருவாக்கிற்கு ஏற்ப காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினார்கள். எம்பெருமானின் திருமேனி அழகை அவர் அணிந்திருக்கின்ற ஆபரணங்களும் பொன் ஆடையும் சாந்துப்பூச்சும் கொன்றைப்பூவும் இவைகளெல்லாம் எம்பெருமானது திருமேனியின் அழகை மறைத்து விட்டனவே, உண்மை அழகை மறைத்து விட்டனவே என்று தவிக்கின்றார்கள். கடலே அணைய ஆனந்தம் கண்டார் எல்லாம் கலந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ உடையானே என்று எம்பிரான் மாணிக்கவாசக சுவாமிகள் பாடிய திருவாசகப் பாடல்களின் வாக்கிற்கு ஏற்ப இறைவனோடு அனுபவிக்கப்படுகின்ற பேரின்ப நிலை இங்கே காட்டப்படுகின்றது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண் என்று 7 வகையாகச் சொல்லப்படும் இந்த பெண்கள் எல்லோரும் எம்பிரானை கண்டு கண்டு களித்து அன்று தாருகாவனத்தில் உள்ள முனிவர்களின் மனைவிகள் எம்பிரானினுடைய பிக்ஷாடன வேடத்தைக் கண்டு மயங்கிய நிலையைப் போல மயக்கம் கொண்டார்கள். பிரம்மதேவர் உலகத்தை விட மிக அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற பெரிய நகர் வீதிகளையெல்லாம் எம்பெருமானார் திருக்கண்ணோக்கம் செய்தருளிச் சென்று கொண்டு இருக்கின்றார். ஹிமவானின் ஏவலின்படி வேதங்கள் இன்று வரையும் ஆராய்ந்து நாடுவதற்கு அரிதான எங்கள் அண்ணலாகிய எம்பெருமான் சிவபெருமானாரது திருமுன்பாக எண்ணற்ற முனிவர்கள் தங்கள் கைகளிலே நல்ல நீர் நிறைந்த நிறைக்குடங்கள் பொற்குடங்களை ஏந்தியவாறு வந்தார்கள். சுவாமி எழுந்தருளி வரும் பொழுது வரவேற்கும்படி முனிவர்கள் இவ்வாறு பூரண பொற்குடங்களை ஏந்தி வரவே எம்பெருமான் மீது தெற்பையால் தொட்டு நீர் புரோக்ஷிப்பதற்காக இவ்வாறு வருகின்றார்கள். தேவர்களுக்கு உரிய மங்களப் பொருட்கள் கண்ணாடி, ரிஷபம், தீபம், ஸ்ரீவத்சம், இரட்டைச்சாமரை, சங்கு, ஸ்வஸ்திகம், கும்பம் என்ற தேவர்களுக்கு உரிய அஷ்டமங்கல பொருட்கள். பின்னர் அரசர்களுக்கு உரிய அஷ்டமங்கல பொருட்களான கொடி, முரசு, கண்ணாடி, குடம், மணி, தீபம், அங்குசம், கவரி என்று எட்டும் எட்டும் ஆக 16 மங்கள பொருட்களை பெண்கள் வரிசை கிரமமாக ஏந்தி வந்து பகவான் முன்பாக நின்று இந்த மங்கள பொருட்களை காண்பித்து வரவேற்கின்றார்கள்.
அருகு, வேப்பிலை, அன்னம், வெண்கடுகு, செம்பஞ்சின் வித்து ஆகிய இவைகள் வைத்திருக்கும் சொற்பமான நீர் கொண்ட ஆராத்தி தட்டை ஏந்தியபடி எண்ணற்ற அழகிய பெண்கள் வீதியிலே வந்தார்கள். ஆராத்தி தட்டை பெண்கள் எல்லோரும் மகிழ்வோடு 3 முறை சுற்றி தாங்கள் செய்ய வேண்டிய அத்தொழிலை செய்தார்கள். எண்ணற்ற பெண்கள், அழகான பெண்கள் சுடரொளி கொண்ட தீபத்தட்டுக்களை தங்கள் அழகிய சிவந்த கைகளிலே ஏந்திக் கொண்டு எம்பெருமான் திருமுன்பு சென்று அத்தீபத்தட்டுக்களை வலமாக மும்முறை அன்போடு சுற்றி காண்பித்தார்கள். அப்பொழுது மிக அருமைப்பாடு கொண்ட திருமணச்சாலை முன்பாக ஞான நாயகனாகிய எங்கள் பெருமான் பெரும் கருணையோடு புகுந்தருளினார். தாம் ஏறி வந்து அருளிய வாகனம் அது பெரிய தர்மதேவதையாகிய ரிஷபம். அதிலிருந்து கீழே இறங்கி அருளினார் எம்பெருமான். அப்பொழுது எம்பெருமானை சூழ்ந்து வந்த அனைவரும் தாங்கள் ஏறி வந்த வாகனங்களிலிருந்து உடனே இறங்குகின்றார்கள். சிவபெருமான் திருமணச்சாலையின் வாசலுக்கு வந்து எழுந்தருளி அருள்காட்சி தருகின்றார். அப்பொழுது ஹிமவானின் மனைவியான மேனை அவள் தேவநாட்டு தெய்வ பெண்களோடு அந்த இடத்தில் வந்து சேர்ந்து தமது பசு பொழிந்த பாலை நல்ல ஒரு தங்க கலசத்திலே எடுத்து வந்து உள்ள பரிவோடு அந்த பாலால் எம்பெருமானினுடைய பாத கமலங்களை விரைவாக திருமஞ்சனம் செய்தாள். திருப்பாதங்களை திருமஞ்சனம் செய்து கைகூப்பித் தொழுது வணங்கி அப்பால் நிற்கின்றாள். எம்பெருமான் அந்த நேரத்தில் நந்தியங்கடவுள் திருமுன்பாக வைத்த பாதுகை அதன் மேலாக தமது திருப்பாதத்தை சேர்த்து நடந்தருளுகின்றார். அப்படி எம்பெருமான் நடந்து அருளும் பொழுது எம்பெருமானின் திருக்கரத்தை பிரம்மதேவர் ஒரு பக்கமும் நாராயண கடவுள் இன்னொரு பக்கமுமாக அழைத்து கொண்டு வரும்படியாக அந்த திருமண கோயிலுக்கு உள்ளே சென்றருளினார் எம்பெருமான். பல வாத்தியங்கள் முழங்க தேவர்கள் வணங்கி வரும்படி விஞ்சையர்கள் பாடல்களை பாட பூத கணங்கள் ஆரவாரிக்க ருத்ரமூர்த்திகள் எல்லோரும் சூழ்ந்து வர மெதுவாக நடந்தருளுகின்ற அண்ணல் அவரை இரு திருக்கரங்களையும் பிடித்து மெதுவாக அழைத்து வரும் பிரம்மதேவரும் நாராயண கடவுளும் திருமண மண்டபத்தின் அந்த சிறப்பு அலங்காரங்களையெல்லாம் திருக்கண்ணோக்கம் செய்தருளுங்கள் என்று விண்ணப்பிக்க எம்பெருமானும் அவ்வாறே அருள் செய்தார். அந்த திருமணச் சாலையில் உலாவி வரும் வண்டுகள் மொய்யாதபடி மலரும் பூக்கள் நிரம்பிய சோலைகள், குளங்கள், நீந்தி விளையாடுவதற்கு ஏற்ப நிலா வெளிச்சத்தை போன்று அமைந்த நீரோடைகள், விசாலமான பெரிய குளங்கள், நிறங்கள் மாறி மாறி காணப்படும் ஒளியுடைய மண்டபங்கள், இவ்வாறாக அமைந்த அழகுகளையெல்லாம் நந்தியம்பெருமான் எடுத்துச் சொல்ல அவற்றையெல்லாம் இறைவர் திருநோக்கம் செய்து வருகின்றார். இவ்வாறு இறைவனார் அத்திருமண சாலையினுள்ளே வந்தருளி வாசம் கமழ்கின்ற பூக்களால் வேய்ந்து கூரை அமைத்த முற்றிலும் வாசனையாகவே திகழும் அழகிய திருக்கல்யாண மண்டபத்து வந்து அங்கே இந்திரநீலம் எனும் இரத்தினத்தாலான சிம்ஹாசனத்தின் மீது வீற்றிருந்து அருளினார். எல்லா வேதங்களுக்கும் மூலப்பொருளாக அறியப்படாமல் நின்றவர் நம் பெருமான். வேதங்களை தந்தவர் அவர். ஆனால் அவையாலும் அறியப்படாதவர் அவர். அவரிடமிருந்து தோன்றினாலும் வேதங்கள் அவரை அறியாமல் மலைந்து ஐயா எங்குற்றாய் எனத் தேடி இன்னமும் அலைந்து கொண்டிருக்கின்றன. எம்பெருமான் வீற்றிருந்து அருளுகின்ற அந்த நேரத்திலே வீரபத்ரர் எனும் பெயருடைய கடவுள், வலிமை கொண்ட கூர்மாண்ட ருத்ர கடவுள் முதலான மற்றைய ருத்ரமூர்த்திகளும் பூத சேனாதிபதிகளும் எம்பெருமானை போற்றி செய்தார்கள். பிரம்மதேவரும் நாராயண கடவுளும் இந்திரனும் முதலிய யாவரும் சிம்ஹாசனத்திலே எழுந்தருளியிருக்கும் பெருவாழ்வை, பெருமான் நமக்கு அளிக்கின்ற பெருவாழ்வை வணங்கி அவரவருக்கு ஏற்ற ஆசனங்களை அமைக்கப்பட அதன் மீது எம்பெருமானை சூழ எல்லோரும் வீற்றிருந்து அருளினார்கள். இவ்வாறு எம்பிரான் திருமணச்சாலையில் தங்கியருளிய அந்த நேரத்தில் ஆதியாகிய பகவானின் ஞானமயமான அந்த திருமணத்தை கண்டு தரிசிக்க வேண்டும் என்று எல்லா அண்ட புவனங்களிலும் இருக்கின்ற எல்லோரும் அங்கே வந்து சேர்கின்றார்கள். அவ்வாறு எல்லோரும் இமயமலையிலே தொகுதி தொகுதியாக வந்து சேரவே அவர்கள் எல்லோருடைய சுமையையும் தாங்க முடியாதபடி இமயமலையானது நடுக்கமுற்றது. பொன்போல மிளிரும் இமயமலை இவ்வாறு பாரச் சுமை தாங்காமல் நடுங்கவே ஆதிசேஷனால், ஆதிசேஷன் என்ற பாம்பின் தலைமேல் தாங்கப்படுகின்ற இந்த உலகம், அந்த தராசு போன்ற இருக்கின்ற தட்டு, அதிலே ஒரு தட்டில் பாரம் ஏறவே அந்த தராசு தட்டு ஒரு பக்கம் தாழ்ந்து மற்றைய தட்டு உயர்வது போல இந்த பூமியின் வடக்கு பாகமாகிய இமயமலையிலே எல்லோரும் வந்து சேர அந்த வடக்கு பாகமாகிய இமயமலை இருக்கின்ற பூமியின் வடக்கு பக்கம் தாழ்ந்து விடுகின்றது, தெற்கு பகுதி உயர்ந்து கொண்டு விடுகின்றது. இந்த திடீர் செய்கையை பார்த்து தேவர்கள் எல்லோரும் கண்டு வியந்தார்கள், மயங்கினார்கள். தெற்கு பக்கம் மேலே வர பூமியில் இருப்பவர்களெல்லாம் சுவாசித்தல் முதலான செயல்கள் செய்ய முடியாதபடி தீங்கு வந்து விடுமோ என்று மயங்கினார்கள், வருந்தினார்கள். எல்லோரும் சிவபெருமானே அபயம் என்று வேண்ட எமது பெருமான் அவர்களது செயலைக் கண்டு புன்சிரிப்பு கொண்டருளி அந்த இடத்தில் வருந்துபவர்களின் குறை நீக்கும்படியாக நந்திதேவரை நோக்கி அருளுகின்றார். நந்தியே, நீ சமுத்திரங்கள் எல்லாவற்றையும் தமது உள்ளங்கையில் அடக்கிய வலிமையை உடைய அகஸ்திய முனிவனை இங்கே அழைத்து வருவாய் என்று திருவாய் மலர்ந்தருளினார் பெருமான். அவ்வாறு இறைவன் சொல்லியருளவே அப்பொழுது நந்திதேவர் எம்பெருமானை வணங்கி அவரின் பணியின்படியே திருமண பந்தரிடத்துப் பொருந்திய முனிவர் கூட்டத்திற்கு உள்ளே சென்று, அகஸ்தியனே, பெருமானின் திருமுன்பு வருக என்று கூவி அழைக்க அப்பேரோசை கேட்ட அகஸ்திய முனிவர் வந்து சேருகின்றார். அவரை அழைத்து கொண்டு சிவபெருமானின் திருமுன்பாக நந்திதேவர் சேர்க்கின்றார். அங்கு சேர்ந்த அகஸ்திய முனிவர் கனகசபையாகிய மன்றிலே நின்று ஆடும் பெருமானின் திவ்ய பாதங்களை வணங்குகின்றார். அகஸ்திய முனிவனை தம் நெற்றியில் கண்கொண்ட சுவாமி நோக்கியருளி அருள்கின்றார். மிக தாழ்ந்து வணங்கிய அகஸ்திய முனிவனே, கேள். இந்த இடத்திலே எல்லோரும் வந்து சேர்ந்ததனால் இந்த பூமியின் தென்பாகம் உயர வடது பாக்கம் மிகவும் தாழ்ந்து விட்டது. இதனால் ஸ்வர்க்கம் முதலான மற்றைய உலகங்களும் கூட சீர்குன்றிவிடும். எனவே ஆன்மாக்கள் யாவும் தங்களினுடைய செயல்களை விட்டுவிட்டு அயர்ச்சி கொண்டு கலங்குகின்றார்கள். பெரியதாகிய மந்தரமலை முதலான மலையும் இன்னும் வேறு மலைகளும் அது மட்டுமல்லாது அருமந்த சிறப்பினை உடைய மகாமேரு மலையும் கூட இதனால் நிலை தவறிவிடும். எனவே உலக உயிர்கள் வேதனைப்படுவதோடு மட்டுமல்லாமல் மலை முதலான பொருட்களும் கூட உலக சமநிலை மாறுபடுவதால் அது தவறாகும் என்று கூறி அருளினார் சிவபெருமான். மேலும் அருளுகின்றார், எது எப்படி ஆனாலும் அகஸ்தியனே, நான் சொல்வதைக் கேள். நீ ஒருவன் மட்டும் இந்த இமயமலையை இப்பொழுதே விட்டு நீங்கிச் சென்று தேன்பொழியும் சோலை கொண்ட மருத நிலங்களின் வனத்திலே ஓங்குகின்ற தமிழ்நாடாகிய தென்னாட்டிற்குச் சென்று அங்குள்ள வானத்தை எட்டும்படி வளர்ந்திருக்கும் பொதிகை என்ற மலைக்குச் சேர்ந்து அங்கு தங்கிவிடு. அதனால் இந்த உலகமெல்லாம் முன்பு போலவே சமமாக நிற்கும் என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். சிவபெருமான் இவ்வாறு மொழிந்தருளவே அதனை கேட்டருளிய அகஸ்திய முனிவர் பெரிதும் அச்சம் கொள்கின்றார். எம்பெருமானை பணிந்து, ஐயனே, தேவரீருக்கு அடியேன் குறையேதும் செய்ததுண்டோ? இல்லையே. அப்படியென்றால் அடியேனை என்ன காரணத்தினால் தேவரீரினுடைய இந்த இங்கே நிகழும் திருமணத்தை கண்குளிர கண்டு களிக்க முடியாதபடி மிக தூரத்தே சென்றிருப்பாயாக என்று சொல்லி அருளினீர்களே, நான் என்ன குறை செய்தேன் என்று கேட்டருளுகின்றார். அப்பொழுது சிவபெருமான் அருளுகின்றார், அகஸ்தியனே, உன்னை போன்ற பெருந்தவமுடைய முனிவர் இந்த உலகத்தில் உண்டோ?
பிரம்மதேவனும் உனக்குச் சமமாக மாட்டான். எனவே எதை நீ நினைத்தாயோ அதையெல்லாம் தவறின்றி நீ நிறைவேற்றி முடிப்பாய். உன்னை விட்டால் இந்த மிக பெரும் செயலை செய்வதற்கு முனிவர்களிலோ தேவர்களிலோ மற்ற யாராலும் முடியாது. அவர்கள் எல்லோரை விட தவப்பேறு உடையவன் நீ. உன்னால்தான் இந்த செய்கை செய்ய முடியும். எனவே அகஸ்திய முனிவனே, பொதிய மலை நோக்கி புறப்படுவாயாக என்று எம்பெருமான் கூறி அருளுகின்றார். அது கேட்ட அகஸ்திய முனிவர் ஒன்று விண்ணப்பம் செய்கின்றார். பெருமானே, எல்லோரும் இங்கே நிற்க எளிய வாழ்க்கை உடைய என்னை இதை செய்வாயாக என்று பணித்து அருளினீர்கள். உங்களது திருவுள்ளம் என்றால் அதுதான் நான் செய்கின்ற மேலான தவம் என்று கூறுகின்ற அகஸ்திய முனிவர் மேலும் விண்ணப்பிக்கின்றார். பெருமானே, அம்மையும் அப்பனுமாக விளைகின்ற தெய்வீக திருமணக் காட்சி கண்டு பணியாமல் இந்த விடத்தை விட்டு நான் எப்படி செல்வேன்? என் நெஞ்சம் பெரிதும் கவலை கொள்கின்றது என்று அகஸ்திய முனிவர் கூற, சிவபெருமான் அகஸ்திய முனிவருக்கு அருளுகின்றார். அகஸ்திய முனிவனே, உனது மனமானது கவலைப்படாமல் தென் திசையில் உள்ள பொதிய மலைக்குச் சென்று சார்வாயாக. அங்கு நீ தங்கியிருக்கும் பொழுது நாம் அந்த இடத்திலே உனக்கு முன்பு தோன்றி இங்கே நிகழுகின்ற திருமணக் காட்சி முழுவதும் நீ அங்கே காணும்படி காட்டியருளுவோம். எனவே நீ மகிழ்வோடு அதனை அங்கே காண்பாயாக. அங்கேயே நீ என்னை தியானித்தவாறு சில நாட்கள் தங்கியிருப்பாயாக. பின்னர் மறுபடியும் நீ என்னிடம் வந்து சேர்ந்து கொள் என்று சிவபெருமான் அருளுகின்றார். நிர்மலமான ஞான வடிவினராகிய இறைவன் மொழிந்தருளும் இதனை கேட்டு அகஸ்திய முனிவர் கவலையெல்லாம் நீங்கி பெருமானை பலமுறை வணங்கி திருமுன் நின்று கைதொழுது போற்றி நெடிதும் பலகால் பெருமூச்சு எறிந்து நீங்க முடியாமல் அந்த இடத்தை விட்டு நீங்கி தென் திசையின் எல்லையை நோக்கியவாறு குறுகிய வடிவினை உடைய அகத்திய முனிவர் சென்றருளுகின்றார். செல்லும் வழியிலே கிரௌஞ்சமலை, விந்தியமலை இவைகளெல்லாம் தங்களது அகங்காரமும் வலிமையும் கெட்டு அழியும்படியாகவும், வில்வலன் வாதாபி எனும் இரு அசுரரும் முனிவர்களை வஞ்சித்து கொன்று உண்ணுகின்ற அந்த தீய கொடிய செயல்கள் அகன்று மாளும்படியாகவும், காவிரி என்னும் ஆற்று நீரை கையில் உள்ள கமண்டலத்திலே ஏந்தியவாறு தெற்கு நோக்கி வருகின்றார் அகஸ்திய முனிவர். ஆகாய மார்க்கமாக வந்து பொதிய மலைக்கு வந்து சேருகின்றார். திரிபுர சம்ஹாரம் செய்தருளிய இறைவனாரது பழைய திருக்கோலத்தை தியானித்தபடியே அகஸ்திய முனிவர் பொதிகை மலைக்கு வந்து சேருகின்றார். அவ்வாறு பொதியமலை என்னும் மலையினிடத்து அகஸ்திய முனிவர் வீற்றிருந்து அருளவே பலராலும் புகழப்படுகின்ற பூமியின் வடது பாகம் தென்பாகம் என்ற இரு பகுதிகளும் ஒரு தராசுத்தட்டின் இரு தட்டுக்களும் சமநிலையில் இருப்பது போல தென் திசை உயர்வாக இருந்த தென் திசை கீழே வர கீழே இருந்த தாழ்ந்திருந்த வடதிசை மேலே செல்ல பூமி சமமாக நின்றது. உயிர்கள் தங்கள் கவலை நீங்கி சிவபெருமானை துதிக்கின்றார்கள். அவ்வாறு இருக்க இனி இங்கே நடந்தருளிய இறைவனார் இறைவியாரது திருமணத்தின் திருக்காட்சியினை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.